இந்த நிகழ்வோட முக்கிய நோக்கமே மூணு தான். நம்மளோட தேசிய இனம் தமிழர், நம்மளோட தேசிய மொழி தமிழ், நம்மளுடைய தேசம் தமிழ் தேசம். நம்ம மொழியை மட்டும் மறந்துடக்கூடாது. அவா மொழி கவிஞன் சொன்னான், என் தாய்மொழி நாளை செத்து போகும் என்றால் நான் இன்றே செத்து விடுவேன். என் தாய்மொழி இறப்பதை பார்க்க நான் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னா. நம் தாய்மொழி செத்துக் கொண்டிருக்கிறது. ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு மொழி, நம்ம அடையாளமே அதுதான். அது செத்துட்டு இருக்கு. அப்ப அதை பாதுகாக்க வேண்டிய கனவு உங்களுக்கு இருக்கு, கடமை உங்களுக்கு இருக்கு. அதனால இந்த நிகழ்வின் வாய் வாயிலாக நீங்க எங்களெல்லாம் ஆதரிக்க வேணாம், எங்களுக்கு தெரியும் எல்லாரும் தமிழ் தேசியத்தை உள்வாங்கி அப்படி எங்களுக்கு வாக்கெல்லாம் செலுத்த மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் தமிழர்கள் தமிழர்களாக இருக்கணும், அதற்கு தமிழ் மொழி மறக்காமல் இருக்கணும், அதற்கு தான் இந்த நிகழ்வு. அதனால அனைவரும் உங்கள் குழந்தைகளுக்கு தமிழில் பேச, தமிழில் எழுத கற்றுக் கொடுங்கள். தமிழிலே உரையாட சொல்லுங்க, ஆங்கிலத்தில் உரையாட வேணாம், தமிழிலே உரையாட சொல்லுங்க. உங்களோட வீட்டின் பேச்சு மொழி தமிழா இருக்கட்டும். இறுதியாக நாம் தமிழர் கட்சி அது என்னென்ன பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு இப்ப நிறைய பேருக்கு ஒரு பொது பார்வையில தட்டையான ரெண்டே நிமிஷம் தான், ரெண்டே நிமிடம் முடிச்சிருவேன். இவர் தற்கொலை முயற்சி என்ன பண்றது, ரெண்டே நிமிடம் தான். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கும் போது சீமான் ஒரு அரசியல்வாதி மகன் கிடையாது, சீமான் ஒரு மிகப்பெரிய நடிகர் கிடையாது, சீமான் ஒரு மிகுந்த செல்வந்தர் கிடையாது, சீமான் ஒரு சாமானிய பிள்ளை. ரெண்டாயிரத்தி பத்தில் பிண குவியலிலிருந்து எழுந்து வந்தோம். நாம் தமிழர் கட்சி தொடங்கும் போது மொத்தமே முப்பது பேர் ரெண்டாயிரத்தி பத்தில். இன்றைக்கு முப்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள், ஒரு காசு கொடுக்காம. நாங்க செஞ்ச சாதனை என்ன? ஆட்சிக்கு வராம அதிகாரம் இல்லாம என்னெல்லாம் செஞ்சிருக்கோம்? எட்டு வழி சாலையை தடுத்து நிறுத்தினோம், வழக்கு போட்டு பலர் போட்டாங்க, நாங்களும் தடுத்து நிறுத்தினோம். அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுகம் போராடி தடுத்து நிறுத்தினோம். எண்ணூறு ஆண்டு காலங்களுக்கு பிறகு தமிழை கோயிலில் அரியணையில் ஏற்றினோம். வேடந்தாங்கல் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தை சன் பார்மா அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஒரு நிறுவனம், அதை ஆக்கிரமிப்பு பண்ண வந்தாங்க, அதை போராடி தடுத்து நிறுத்தினோம். தமிழ்நாட்டிலேயே அதிகம் குருதியை தானமாக வழங்கிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. சுற்றுச்சூழல் பாசறை என்ற அமைப்பை ஏற்படுத்தி லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டு வளர்த்து வரும் கட்சி நாம் தமிழர் கட்சி. முப்பத்தெட்டு சதவீதம் இடஒதுக்கீடை பெண்களுக்கு வழங்குவதற்கு திண்டாடி கொண்டிருக்கின்ற சூழலில் ஐம்பது சதவீதத்தை பெண்களுக்கு வழங்கி ஆணும் பெண்ணும் சமம்தான் என்று சமத்துவம் பேசுகிற கட்சி. இன்னும் நிறைய இருக்கு, நான் நிறைய சொல்லலாம், நான் சொல்லல, பேசிட்டா நிறைய நேரம் இல்ல, அதனால முடிச்சுக்கிறேன். நீங்க தமிழ் தேசிய உணர்வோட இருங்க. எங்கிட்ட வலிமை இல்லை, வாக்குக்கு கொடுக்க காசு இல்லை, அவ்வளவு பெரிய வலிமை எல்லாம் கிடையாது, எல்லாம் எளிய பிள்ளைங்க தான். இந்த நிகழ்வு நடத்துறதுக்கே பெரிய திண்டாட்டம், அப்படிதான் நடத்திட்டு இருக்கிறோம். அதனால எல்லாரும் தமிழ் தேசிய உணர்வோட மொழியை பேசி தமிழரா இருந்தாலே போதும். ஐயா சொன்னதை உள்வாங்கிக்கங்க, நாம் தமிழரா இருந்தாலே போதும். சாதி கிடையாது தமிழனுக்கு, சாதி கிடையாது, மத உணர்வுகள் கிடையாது.
நம் மொழி உணர்வு தான், இன உணர்வு தான். மொழி அழிந்தால் இனம் அழியும், இனம் அழிந்தால் நம் பலம் அழியும், நம் நிலத்தில் நாம் அகதிகள் ஆக்கப்படுவோம். அப்படிதான் ஈழத்தில் நடந்துச்சு. அதை மறந்துடாதீங்க. எனவே திரள்வோம், திரள்வோம், பகை நிழல திரள்வோம், பைந்தமிழ் இனத்தீரே ஒருவர் பத்தாவோம், பத்து நூறாவோம், பகைவர் நடுங்கும் படையாவோம், இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.